அனைவருக்கும் வணக்கம். Welcome to Pragan Prarthana channel. நான் ஓம் சக்தி கோயிலுக்கு வந்து மாலை போட்டிருந்தேன். அஞ்சு நாள் விரதம் இருந்து இருமுடி கட்டி கோயிலுக்கு போகணும். அதான் நான் வந்து அம்மா வீட்டில், இவங்க தான் எங்கள் அம்மா. ஃபஸ்ட்டு எங்கள் அம்மா வந்து மாலை போட்டுக்கிட்டாங்க, அப்புறம் நான் போட்டுக்கிட்டேன். அம்மா வீட்டு பக்கத்துலேயே ஓம் சக்தி மன்றம் இருக்குது. அம்மா வந்து இதோட இருபதாவது வருஷம் போகிறாங்க. அதனால் அவங்க கூடயே நான் வந்து ரெண்டு வருஷமாக போட்டு மாலை போட்டு போயிட்டுருக்கேன். அவங்கெல்லாம் வந்து மஞ்சள் கலர் புடவை, பத்து வருஷம் முடிஞ்சிருச்சுன்னா அதனால தான் அவங்க எல்லோ கலரில் கட்டியிருக்காங்க. அவங்க போட்டதுக்கப்புறம் தான் நான் போடணும். பாத பூஜை செஞ்சுட்டு பெரியவங்க இருப்பாங்க, வயசானவங்க, குரு அவங்க, அவங்களுக்கு பாத பூஜை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து அவங்கக்கிட்ட மாலை போட்டுக்கணும். இந்த அம்மா தான் வந்து மாலை போட்டு விட்டாங்க. பத்து வருஷத்துக்கு மேலானவங்க வந்து இருமுடி தலையில் வச்சுக்கணும். பத்து வருஷத்துக்குள்ளே இருக்கவங்க ரெட் கலர் சாரீ கட்டுறவங்க தோளில் வச்சுக்கணும் இருமுடியை. நிறைய வ நடைமுறைகள்லாம் இதில் பின்பற்ற வேண்டியது இருக்குது. ஒன்று ஒன்றுமே அவங்க வந்து சொல்லி கொடுத்துருவாங்க. அது என்னன்னு சொன்னால், இந்த மூட்டைக்குள்ளே வந்து அரிசி இருக்கும், அதுக்கப்புறம் வந்து தே தேங்காய் இருக்கும், அப்புறம் மஞ்சள் குங்குமம் வந்து போட்டு நமக்கு வந்து நல்லா கட்டி முடிச்சு கொடுத்துருவாங்க. அது நம்ம பாவ மூட்டை அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம கோயிலில் போய் தான் அந்த முடிச்சு அவுத்து அவங்க இதில் இருக்கிறதெல்லாம் எடுத்துக்கிட்டு தேங்காய் உடச்சிருவாங்க. அரிசி எடுத்துக்கிட்டு நமக்கு ஒரு சின்ன சிட்டி அளவுக்கு அரிசி வந்து போட்டு கொடுப்பாங்க. அதை தான் நம்ம வீட்டில் வந்து பொங்கல் வைக்கணும். அங்கே கோயிலில் போய் அந்த இருமுடி இறக்கிட்டோன்னா திரும்ப முடிச்சு போடக்கூடாது. அப்படியே நல்லா அதை வந்து சுற்றி நம்ம வச்சுக்கணும் கையில். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் கடைப்பிடிக்க வேண்டியது இருக்குது. அது எல்லாமே வந்து மன்றத்தில் வந்து சொல்லி கொடுத்துருவாங்க. திஷ்டி சு திஷ்டி கழிச்சு போடுறாங்க.
ஒன்றை சுத்த, ஒன்னு அப்படியே சுத்திக்க. தலையை சுத்தாத, தலையை சுத்தக்கூடாது. நான் யாராவது பைசா கட்டுவாங்கம்மா, யாராவது வெளி கொடுவாங்க, என்னவா சொல்லி கொடுத்துட்டு. இதே பாருங்க, அடிகளாரம்மா நமக்கு எல்லாமே சொல்லி கொடுத்து தான் போயிருக்காங்க. இதுல மாதிரி அம்மாவுக்கு ஒரு முறை இருக்கு. வழக்கு பொட்டு முறை கூட நம்ம ஒரு மாதிரியா வைப்போம். நான் இது மாதிரி தான், இது மாதிரி தான் எல்லாமே ஒரு முறை இருக்கு. அதனால அம்மா என்ன முறையோ அது மாதிரி தான் நம்ம செய்யணும். அவங்க சொல்லிக் கொடுத்த முறை தான் மருவத்தூர் எப்படி சட்டத்திட்டமோ அதுதான் மன்றத்தில் நடக்கணும், சத்தியப்படங்களில் நடக்கணும். அதெல்லாம் நானும் சொல்லி கொடுத்தேன். இப்போ தீபார்த்தனை காட்டுனா இப்போ ஆய்வுக்கு வருவாங்க. அப்பெல்லாம் இது சாமி இருக்கு, அவங்க எல்லாம் கரெக்டாக சொல்லிக் கொடுப்பாங்கன்னு இருக்காங்க எல்லாம். ஆனா இங்க
அப்புறம் மாலை போட்டாச்சு. போட்டுட்டு டெய்லியும் வந்து பார்த்திங்கன்னா குளிச்சுட்டு காலையிலே நம்ம வந்து விளக்கேற்றி வாழைப்பழம் வெத்தலை பாக்கு வச்சு சாமி கும்பிட்டுட்டு விரதம் இருந்துட்டு பால் பழம் சாப்பிட்டுக்கிட்டு மதியானம் நம்ம சாம்பார் அந்த மாதிரி செஞ்சு சாமிக்கு வந்து விரதம் பண்ணிவிட்டு இலையில வச்சு நம்மளும் சாப்பிட்டுட்டு இப்படியே நம்ம அஞ்சு நாள் வந்து விரதம் இருக்கணும். நாலு நாள் இருக்கணும். அஞ்சாவது நாள் நம்ம கோயிலுக்கு போயிடுவோம். நான் வந்து சா பரங்கிக்காவும் கத்திரிக்காவும் போட்டு சாம்பார் வச்சு பீட்ரூட் பொரியல் செஞ்சு செஞ்சதை ஒரு நாள் மட்டும் நான் வந்து வீடியோ வந்து எடுத்திருக்கேன். சாமிக்கு அதே மாதிரி செஞ்சுட்டு வீட்டில் வந்து பூ வந்து பூக்குது வீட்டிலையே, அதையும் பறித்து நான் வந்து கட்டி வச்சுருவேன். அதுவே நான் வந்து சாமிக்கு போடுறதுக்கு யூஸ் பண்ணிப்பேன். அது அதுவே ஒரு ஒன் ஹவர் ஆகும் பறிக்கிறதுக்கும் கட்டுறதுக்கும். அதுக்கப்புறம் நான் வந்து திரும்ப அடுத்த நாள் கோயிலுக்கு வந்துட்டோம். அஞ்சு நாளில் ஒரு நாள் நம்மளோட உபயம் இருக்கணும். நம்ம பிரசாதம் செஞ்சு எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே ஆயிரத்தி எட்டு போற்றி நூற்றி எட்டு போற்றி படிக்கணும். படித்து நம்ம சாமி கும்பிட்டுட்டு அன்னதானம் அங்கே கொடுத்துட்டு பிரசாதம்லாம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து நம்மளே குங்கும அர்ச்சனை பண்ண சொல்லுவாங்க. நானும் எங்கள் அம்மாவும் சேர்ந்து பண்ணதுனால நாங்கள் ரெண்டு பேருமே குங்கும அர்ச்சனை பண்ணோம். அஞ்சு நாளில் ஒரு நாள் வந்து நம்ம அந்த மாதிரி செய்யணும். மஞ்சள், குங்குமம், பூஜைக்கு தேவையான பொருள், வத்தி, சூடம், வாழைப்பழம், தேங்காய், பூவு எல்லாமே வாங்கிட்டு போய் கொடுத்துட்டு எல்லாம் பண்ணிட்டு வந்தேன். ரொம்ப திருப்தியாக சாமி கும்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்து நைட்டு டிஃபன் வேலையை வந்து ஆரம்பித்தாச்சு. பாப்பா வந்து என்கிட்ட வந்து பேசிகிட்டே இருந்தாங்க.
தோடு சொன்னால தோடு இருக்குல்ல, அது வந்து அந்த அந்த செட்டோட இதே போட சொல்லிட்டாங்க.
நான் அதையும் இதில் வந்து நான் வந்து சேர்த்துருக்கேன்.
அது வெயிட்டா இருக்கும்.
சிவஸ்ரீ இருக்கால, அவளுக்கு இன்னும் காதே குத்தலமா, அதுக்குள்ள அம்மா பேரு தோட வாங்கியிருக்காங்கம்மா. தெரியலையே. அம்மா, உங்க திங்ஸ் ஏதாவது உங்க பர்மிஷன் கே கேட்காம எடுத்தா உங்களுக்கு கோவம் தானம்மா வரும். மிருதுளா இருக்கால, அவ கிளாஸ்க்கு நாங்க இது போ போனோமா அது டான்ஸ் ஆட. அப்ப அவ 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 வந்து மிருதுளாவோட பாக்ஸ் எடுத்துட்டு அவ கீழே போட்டு, அவ அவ பெஞ்சில் தானே கீழே போட்டு விளையாட போயிட்டான். அங்கே அங்கே விளையாண்டுட்டு இருந்தா. மிருதுளா வந்து அது வந்து அந்த கிளாக் மாதிரி இருக்கும் அந்த பாக்ஸ்ல. அது ஒரு அந்த நீட்டு நீட் நீட்டுக்கு நீட்டா இருக்கும்ல, அது உடஞ்சிருச்சுமா. தப்பு கீழே போய் பார்த்தா உடஞ்சிருச்சு. மிருதுளா வந்து யார் போட்டா யார் போட்டான்னு கேட்டா, அப்போ சிவஸ்ரீ தான், சிவஸ்ரீ சிவஸ்ரீ.
அப்புறம் நெக்ஸ்ட் டே வந்து நாங்கள் வந்து இருமுடி கட்டிட்டு கோயிலுக்கு போகிற நாள் தான் அது. அது வந்து காலையிலே வந்து அஞ்சரைக்கெலாம் வர சொல்லிட்டாங்க. ஏன்னா ஆறு டு ஏழரை நேரம் நல்லா இல்லை. அதனால் அம்மாவும் ரெடியாகி வந்துட்டாங்க. நானும் ரெடியாகி போயிட்டேன். குழந்தைங்கள வந்து டிஃபன் செஞ்சு வச்சுட்டு வந்தால் அவங்க அப்பா வந்து ரெடி பண்ணி ஸ்கூலுக்கு அனுப்பிச்சி விட்டுடுவாங்க. லஞ்சுமே டிஃபன் எடுத்துகிட்டு போயிடுவாங்க பசங்க. ஒரு நாளைக்கு அட்ஜஸ்ட் பண்ணிப்பாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் கிளம்பிட்டோம். காலையில் வந்து ஒரு எயிட் ஓ கிளாக்லாம் நாங்கள் வந்து கிளம்புனோம். கிளம்பிட்டோம். லாஸ்ட்டு சீட் தான் கிடச்சிது. அம்மாவுக்கு ரொம்ப வந்து கம்ஃபர்டபுளாகவே இல்லை. பாவம் அவங்களுக்கே ஃபீவர் வேறு. அதனால் அவங்க டேப்லெட் போட்டுட்டு தான் வந்தாங்க. ஆனாலும் ஒன்றும் செய்யாது எனக்கு. நான் எப்பயுமே கோயிலுக்கு வந்தேன்னா எனக்கு உடம்பு நல்லா போயிடும். நல்லா இல்லாமல் இருந்தாலும் நல்லா ஆகிடும் எனக்கு. அம்மா வந்து எனக்கு வந்து கூடவே துணையாக இருப்பாங்கன்னு சொல்லி அவங்க தைரியமாக கிளம்பி வந்தாங்க. அதே மாதிரி நல்லா கூட்டமே இல்லை. ஏன்னா நாங்கள் எப்போவுமே மார்கழியில் தான் போடுவோம். இப்போ தையில் தான் இந்த வருஷம் வந்து போட்டோம். அதனால் கூட்டம் இல்லை. ஃப்ரீயாக வந்து நல்லபடியாக வந்து சாமி கும்பிட்டுட்டு சாமியை வந்து அம்மாவை நல்ல அலங்காரத்தில் கொஞ்சம் நேரம் நின்று பார்க்க முடிஞ்சது. மற்ற டைம்னால் வேகமாக இழுத்துட்டு தள்ளிடுவாங்க. அதனால் நின்று அம்மனை வந்து அழகாக நாங்கள் வந்து தரிசனம் பண்ணிவிட்டு அப்புறம் அன்னதானம் சாப்பிட வந்துட்டோம். சாம்பார் தான் இருக்கும் அம்மாவோட சாதம். அதை நம்ம வந்து நல்லாவே இருக்கும். நான் சாப்பிட்டுட்டு எவ்வளோ பெரிய மெஸ் பாருங்கள். இதெல்லாம் கூட்டம் ஃபுல்லாக இருக்கும். ஆனால் இப்போ தைன்றதால கூட்டம் கம்மியாயிடுச்சு. அதுக்கப்புறம் ஒரு இடத்துல வந்து உட்காந்துருவோம். ஏன்னா உள்ளே போயிட்டு நம்ம வந்து சாமி பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு வரப்போ பிரிஞ்சிருவாங்க எல்லாரும். அதுக்கப்புறம் ஒரு இடம் சொல்லிடுவாங்க. அங்கே வந்து எல்லோரும் ஒன்று சேர்ந்து எல்லோரும் வந்ததுக்கப்புறம் செக் பண்ணிட்டு தான் அப்புறம் வேனில் போவோம். அங்கே ஒரு தம்பி வந்து கொண்டை போடுற ஒரு இது வந்து கிளிப்பு வந்து சேல்ஸ் பண்ணிகிட்டு இருந்தாப்புல. எங்கள் கூட்டத்தை பார்த்துட்டு அங்கே வந்து நின்றுட்டு போட்டு காமிச்சாப்புல. எல்லாரும் ஒன்று ஒன்று வாங்கிட்டாங்க. ஒரு கிளிப் வந்து பத்து ரூபா தான். சூப்பராக அந்த பையனுக்கு வியாபாரமும் ஆச்சு. அழகாக கொண்ட ஒருத்தவங்களா போட்டு காமிச்சிட்டு இருந்தாங்க. எல்லாரும் வீட்டில் தலை குளிச்சுட்டு ஒரு பேண்டு மட்டும் போட்டு வந்ததுனால இந்த தம்பிக்கிட்ட எல்லாருமே கொண்டை போட்டுக்கிட்டாங்க. ஏன்னா ட்ராவலில் போகிறப்ப அழகாகவும் இருந்துச்சு, முடியெல்லாம் பறக்காமல் இருந்துச்சு. சூப்பராக அந்த பையன் வந்து போட்டு காமிச்சாப்புல. நான் வீடியோ எடுத்துக்கிட்டேன். நமக்கு தெரியல அப்படின்னு சொன்னால் அதை பார்த்து கூட போட்டுக்கலான்னு. இவங்க என்னோடய சிஸ்டர் தான். இவங்க வந்து இன்ஜினியரிங் காலேஜில் ப்ரொஃபஸராக இருக்காங்க. ஆனால் ரொம்ப ஜாலியாக இருப்பாங்க, ஸ்ட்ரிக்டாலாம் இருக்க மாட்டாங்க. அவங்க என் என்னை கொண்டை போடுறத வீடியோ எடுத்து மாமாவுக்கு அனுப்பி விடுமா அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டு இருந்தாங்களா. சிரிச்சுட்டு ரொம்ப வந்து ஃபன் பண்ணிகிட்டு இருந்தோம். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் கொண்டை. நம்ம வந்து ஒன்று சேர்ந்து சா கோயிலுக்கு சாமி கும்பிட போயிட்டு அழகாக நாங்கள் வந்து சாமி கும்பிட்டுட்டு திரும்பிட்டோம். நமக்கு வந்து ஒரு ஸ்ட்ரெஸ் ரிலீஃபாக இருக்குது. ஒரு நாள் வெளியில் எல்லாரோடையும் வந்து சந்தோஷமாக இருந்துட்டு நம்ம ப ஒரு பக்தியோட சாமியும் கும்பிட்டுட்டு போகிறது நமக்கு ஒரு நல்லா இருந்துச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா வழியில் வந்து வேன் கொஞ்சம் சின்ன ஒரு ரிப்பேர் தான் ஆயிடுச்சு. அதனால் வழியில் எங்கேன்னு பார்த்திங்கன்னா கோலியனூர் அந்த கூட்ரோடு கிட்ட விழுப்புரம் தாண்டி அங்கே வந்து இறக்கி விட்டுட்டாங்க. ரொம்ப பனி சாரல், எல்லாருமே ஏதோ சால்வை எல்லாம் எடுத்துகிட்டு வந்ததுனால நல்லதாக போச்சு. போத்துட்டு அப்படியே ஒரு இடத்துல உட்காந்துட்டோம்.
எங்க மாமியார் காலையில கிளம்பி சேகமே போயிட்டாங்க.
வேன் வந்து சரி பண்ணிகிட்டு இருந்தாங்க.
டயர் மாட்டல.
உங்க குருஜிட்ட கேளு என்ன.
அது கைட்டி எடுத்துட்டாங்கம்மா.
நான் போடல, மாலை போட்டுருக்கேன், நான் போடல.
ம்.
அது ஒரு மணி நேரம், அவர் அரை மணி நேரம், ஆனால் எப்படி ஒன்றரை மணி நேரம் கூட ஆகும் பாருங்க.
அவர் ஆனா உள்ளதான் இருக்காரு.
டயர் தனியாக கழட்டி கீழே கிடக்கு.
மாலை தான் கைட்டா தான் கிளம்பிட்டுலாம் போயிட்டாங்க.
இது வந்து அவ்வளோ சீக்கிரத்துல செய்ய முடியாது. என்னமோ வந்து உடனே வந்து டக்கு டக்குன்னு செய்யறாங்க பாரு.
ரெண்டு பேரும் சேர்ந்து.
ஏன்னா இது வெளியூர் வண்டி, நம்ம வந்து வண்டி இறங்கி நின்று தான் செய்யறதுனால.
ம்.
இல்லைன்னா இதெல்லாம் வந்து அரை நாள் ஒரு நாள்.
நல்லபடியாக நைட்டு ஒரு லெவன் ஓ கிளாக் வீட்டு வீடு வந்து சேர்ந்துட்டோம். அப்புறம் காலையிலே எந்திரிச்சு குளிச்சுட்டு ஒம்பது மணிக்குள்ளே வந்து நல்ல நேரத்துக்கு படி நம்ம பொங்கல் வச்சுட்டு மாலை கழட்டிடணும்னு சொன்னாங்க. அதனால் நம்ம கோயிலில் கொடுத்த அரிசி கொஞ்சமாக இருக்கும். அந்த அரிசியை வந்து நம்ம சக்கரை பொங்கல் வச்சு வாங்கிட்டு வந்து மஞ்சள் குங்குமம் கயிறு இந்த பிரசாதம் வச்சு நம்ம சாமி கும்பிட்டுட்டு ஒம்பது மணிக்குள்ளேயே மாலையை கட்டி சாமி படத்துக்கு போட்டு நல்லபடியாக விரதத்தை வந்து முடிச்சா. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.